அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வியாழக்கிழமை அன்று இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதுங்கள், எதிர்பாராத பணவரவு ஏற்படும். ஆமாங்க, அது என்ன நம்பர், என்ன ஏஞ்சல் நம்பர், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல இந்த ஏஞ்சல் நம்பர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம் நான் கொடுத்துட்றேன். எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கைக்கும் இந்த எண்ணிற்குமே நிறைய தொடர்புகள் உண்டு. 369 அப்படின்றது ஒரு லக்கி நம்பர். இதை பயன்படுத்தி நிறைய பேர் பணத்தை ஈர்க்க முடியுது. அதே மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர்கள் இருக்கிறது இந்த பணத்தை ஈர்ப்பதற்கு. நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கும் இந்த எண்ணிற்குமே நிறைய சம்பந்தங்கள் உண்டு. நவகிரகம், 9 கிரகங்கள் நவகிரகம். அந்த நவகிரகங்களும் நன்றாக இருந்தாதான் நம்ம வாழ்க்கை சீராக போகும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த எண்ணிற்கும் நம்மளுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. அந்த மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பணவரவு நம்மளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இதை நம்பிக்கையோட செய்யும்போது கண்டிப்பாக இதனுடைய முழு பலனும் நம்ம அனுபவிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் முக்காவாசி பிரச்சனை எதனால் இருக்கும்? இந்த பணத்தால் தான் இருக்கும். இந்த பணத்தை சுற்றி தான் இருக்கும். இந்த பணம் கிடைத்தால் அவர்களுக்கு பெருமளவான பிரச்சனைகள் தீரும். அப்படிங்கிறதுனால திடீர் பண வரவு ஏற்படுவதற்கும் நம்மளுக்கு ஒரு இடத்துல இருந்து வரக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதோ ஒரு பணம் ஒருத்தர்கிட்ட கேட்டிருப்போம், ஒரு லோன் ட்ரை பண்ணியிருப்போம், இல்லை நாமளே கொடுத்த பணம் நம்மளுக்கு திரும்ப கிடைக்காம இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். முதல்ல இந்த நம்பரை எழுதுவதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஒரு A4 sheet paper ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நம்ம பணவரவை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த ஏஞ்சல் நம்பரை நம்ம எழுதுகிறோம். அதனால் இதற்கு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பேனா, பச்சை நிற பேனா, பென்சில், மார்க்கர் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிரீன் கலராக மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த நிறத்திலையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ இது இரண்டையும் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை மனசில் நினச்சிக்கோங்க.
ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு, எனக்கு இப்போ உடனடியாக அவசரத்திற்கு எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் இந்த ஒரு பிரச்சனையை முடிச்சிருவேன்ப்பா, நிம்மதியாக இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற அமௌண்ட்டை உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அது உங்களுக்கு கிடைச்சிட்டதாகவும் அந்த கடனை நீங்கள் திருப்பி செலுத்திட்டதாகவும் அப்படி இருந்தால் நீங்கள் என்ன மனநிலையில் இருப்பீங்க? ரொம்ப நிம்மதியாக ஹாப்பியாக இருப்பீங்க இல்லைங்களா? அந்த எக்ஸாக்ட் மனநிலையை நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ஃபேக்காக இருக்கக்கூடாது. வேணும்னே சிரிச்சுக்கிட்டே எழுதுகிறேன் ஹாப்பியாக இருக்கேன்றதுக்காக நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது. உண்மையாக உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கிடைச்சி நீங்கள் அந்த பிரச்சனை தீர்ந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த அளவுக்கு ஹாப்பி மனநிலையில் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இதை தான் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதணும். அந்த white A4 sheet paper, white paper எடுத்துருக்கிறேன் இல்லைங்களா? அன்ரூல் பேப்பர் தான் எடுத்துக்கணும், ரூல் பேப்பர் எடுத்துக்க கூடாது. இந்த கிரீன் கலர் பேனால ஜெய் குபேராய அப்படின்னு மேலே எழுதிட்டு இப்போ கீழே தெரியக்கூடிய 5447959 அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எழுத வேண்டும். 5447959 இந்த நம்பரை வந்து நீங்கள் எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 முறை நீங்கள் எழுதணும். நீங்கள் கவுண்ட் போட்டுக்கிட்டே எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதை நீங்கள் எண்ணிக்கிட்டே எழுதுங்க. ஏன்னா 1 2 3 போட்டு எழுதும்போது உங்களுடைய கவனம் அந்த 1 2 3ன்றதுலேயே போயிடும். அதனால் மொதவே உங்களால் முடிஞ்சால் 27 வரைக்கும் உங்களால் நம்பர் போட்டு வச்சுட்டு அப்புறம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜெய் குபேராய அப்படின்னு போட்டுட்டு இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் 27 முறை எழுத வேண்டும். எழுதி முடிச்சிட்டு இந்த பேப்பரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சேஃபாக ஒரு இடத்துல வச்சுடுங்க. இப்போ நீங்கள் என்ன அமௌண்ட்டை நினச்சி நீங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு இதை எழுதுனீங்களோ அந்த அமௌண்ட்டு உங்கள் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை எரிச்சிடலாம். இந்த பேப்பரை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு எரித்து இந்த சாம்பலை ஊதி விட்டுடுங்க. இவ்வளவுதான். இது எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உடனே கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு 1 மணி நேரத்தில் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு வாரத்தில் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு மாசத்துல கிடைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். நம்பிக்கையோட நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதுங்க. அவரவர்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப சீக்கிரமாகவும் லேட்டாகவும் நடக்கும். அதனால ஆனால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்கும், ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும். அந்த அமௌண்ட் உங்கள் கைக்கு வரும்போது ச்சே எப்பட்றா வந்துச்சு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த ஏஞ்சல் நம்பர். அதிலேயும் நாளை பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை குபேர நாளாக இருப்பதனால இது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. நாளைய நாள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும்.
அதே மாதிரி நாளைக்கு குபேர பூஜை நீங்க வீட்டில் செய்யறீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு குறிப்பிட்ட நெய்வேத்தியம் ஒன்று நான் சொல்றேங்க. இதுல வந்து கருப்பு சுண்டல் இருக்குது இல்லைங்களா, அதை நீங்க நெய்வேத்தியமாக நாளைய தினம் குபேரருக்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நாளைய தினம் தவறாமல் இதையும் நீங்க குபேர பூஜையில இந்த நைவேத்தியத்தையும் சேர்த்து வைத்து வழிபாடு செய்யுங்கள். சரி, இந்த நம்பரை எந்த நேரத்துல எழுதணும் அப்படின்னா இதற்கு டைம் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கிறீங்களோ அந்த டைம்ல எழுதிக்கலாம். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எழுதலாம். காலையில எழுந்திருச்சு நான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுதுறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, எழுதிக்கலாம். ஆனா இதை எழுதுறப்ப மட்டும் நீங்க அந்த எக்ஸாக்ட் மனநிலையில எழுதணும். மாதவிடாய் காலத்துல நீங்க எழுதலாமா பெண்கள் அப்படின்னா தாராளமாக எழுதலாம். நான்வெஜ் சாப்பிட்ருக்கிற நான் செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அதனால இதை வந்து ஒரு மந்திரம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டா கூட இதை வந்து நாம பூஜை அறையில செய்ய போறது கிடையாது, நாம வெளியில தான் செய்ய போறோம். அதனால இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது, டைமும் கிடையாது. எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்களோ அந்த டைம்ல நீங்க ஒரு 27 முறை நாளைய தினம் இதை எழுதுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில எழுதிட்டு நாளைய தினம் அடிக்கடி அந்த உள்ளங்கையில அந்த நம்பரை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதனால உங்களுடைய உள்ளங்கையில இந்த நம்பரை எழுதி வச்சுட்டு நாளைய தினம் அந்த நம்பரை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு திடீர் பணவரவு கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.